அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஆவணி அமாவாசை, சோமவாரத்தில் வரக்கூடிய அமாவாசை. உங்களுக்கு தெரியும், சோம அம்மா அப்படி என்றால் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பு இருக்குது. ஏன்னா ஆவணி அப்படிங்கிறது சூரியனுக்கு உரிய மாதம், திங்கக்கிழமைங்கிறது சந்திரனுக்கு உரிய நாள். சந்திரனுக்கு உரிய நாளிலே சூரியனுக்கு உரிய மாதத்திலே சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சூரியனுடைய வீட்டிலே, அதாவது சிம்ம ராசியிலே மக நட்சத்திரத்திலே, கேதுவனுடைய மக நட்சத்திரத்திலே ஒன்றாக இணைவது என்கின்ற அற்புதமான ஒரு கிரக நிலை. அது பல காலத்துக்கு ஒரு தரம் தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வரும். அப்படி வந்திருக்கு. ஆவணி மாதத்தில் வரும். ஆனால் திங்கக்கிழமை வரும்னுட்டு சொல்ல முடியாது இல்லையா? மக நட்சத்திரத்தில் வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? கொஞ்சம் முன்ன பின்ன தானே வரும். அதனால் மக நட்சத்திரம் என்கிறது ஞானகாரகனாகிய கேதுவனுடைய நட்சத்திரம். சூரியன் என்பது சிம்ம ராசி, சூரியனுக்குரிய ராசி. திங்கக்கிழமைங்கிறது சந்திரனுக்குரிய நாள். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விசேஷம் இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆவணி பெருவிழா திருச்செந்தூரில் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த திருச்செந்தூர் ஆவணி பெருவிழாவில் வந்து மிக முக்கியமான நிகழ்ச்சி நாளைக்கு, அதாவது தேர் உற்சவம் தானே. ஒரு உற்சவத்தில் ரொம்ப அதாவது உச்ச உற்சவம் அப்படின்னு சொல்லுவோம். தேர் திருவிழா தானே பார்ப்போம். 10 நாள் உற்சவம் நடந்தாலும் தேர் அன்னைக்கு தானே நிறைய பேர் அங்கே போய் சேருவாங்க, சுவாமியை பார்ப்பாங்க. இப்படி தேரில் வலம் வருவது என்பது ஒரு மிகச்சிறந்த அந்த நாள் இல்லையா? அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த ஆவணி மாதத்திலே திருச்செந்தூர் தேர் நடக்கக்கூடிய அந்த நாளிலே வருவது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, 64 நாயன்மார்களிலே இளையான்குடி மாறநாயனார். இளையான்குடிங்கிறது இந்த காரைக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர். அங்கே தனியாக ஒரு குரூப்பே வச்சு என்ன அற்புதமாக அந்த நாயனாருடைய விழாவை நடத்துகிறாங்க தெரியுமா? ஒரு சில நாயனார்களுக்கு தான் ரொம்ப உயர்வான விழாக்கள் நடத்துகிறாங்க. இந்த சிறு தொண்டர் நாயனாருக்கு பார்த்தீங்கன்னா திருவமுது படைத்தல் அப்படின்னுட்டு பல இடங்களில் செங்கட்டான்குடி அங்கெல்லாம் நடக்குது. ஆனால் இளையான்குடியில் ஒரு பெரிய குரூப்பே இருந்து பெரிய அளவில் தேவார திருமுறை இன்னிசையெல்லாம் பாடி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அங்கே விழாவை மிக பிரபல்யமாக நடத்துகின்றார்கள். காரணம் அவர், அதாவது இந்த அமாவாசைக்கும் இளையான்குடி மாறநாயனாருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு அடியாருக்கு அன்னமிடுதல். அவர் வந்து சாப்பிடாட்டி போனால் தான் சாப்பிட்றதில்ல அப்படின்னுட்டு முழுமையாக இருந்தவர். அமாவாசையினுடைய அற்புதம் என்னன்னு சொன்னால், அமாவாசை இன்னைக்கு யாருக்காவது சாப்பாடு போடணும், ஒரு 2 பேருக்கு அன்னதானம் பண்ணணும் சொல்கிறாங்க இல்லையா? ஒரு நல்ல நதிகளிலே நீராடுவது, தீபம் ஏற்றுவது, கோயில் திருப்பணிக்கு உதவி செய்வது, ஏழை பெண்களுக்கு திருமாங்கல்ய உதவி செய்வது, அந்திம சம்ஸ்காரம் பண்ணுவது, பிரேதங்களுக்கு சம்ஸ்காரம் பண்ணுவது, அப்படி பல விஷயங்களை சொல்லுகின்ற பொழுது இது எல்லாவற்றையும் விட உயர்ந்தது பசிக்கு உணவிடுவது.
பசிக்கு உணவிடுவது. கர்ணன் எல்லா தானமும் பண்ணான், ஆனால் அன்னதானம் பண்ணல. அதனால் அவனுக்கு வந்து பெரிய சிம்மாசனமெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ரத்ன சிம்மாசனம் இருந்தது, பெரிய மாளிகை இருந்தது. ஆனால் பசிக்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடு கிடையாது. ரத்தனத்தையா சாப்பிட முடியும்? ரொம்ப பேர் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பணம் நிறையா சம்பாதிச்சுட்டா பணத்தை சாப்பிடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். பணத்தை வைத்து வாங்கக்கூடிய எந்த பொருளும் கிடைக்காத நிலையில் அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது இல்லையா? ஒன்றும் பண்ண முடியாது, இல்லை எதுவுமே செய்ய முடியாது. ஒரு கட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு இரவு நேரத்தில் ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு உறவினரை பார்ப்பதற்காக சென்று நான் இங்கே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் எந்த உணவும் கிடைக்கவில்லை. நான் அங்கே பக்கத்தில் ஏதாவது உணவு இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு போய் இறங்கிட்டேன். 11 மணி ஆயிடுச்சு. ஆனால் எந்த உணவும் கிடைக்கவில்லை. காரணம், என்னிடத்துல பணம் இருந்தது, இருந்தாலும் அந்த இடத்துல உணவு சாலை இல்லை. நான் என்ன பண்ண முடியும்? ஐயோ பசிக்குதே, 2 இட்லிக்கு பதிலாக ஒரு 100 ரூபாய் தாள் 2 தாள் வந்து அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிக்க முடியுமா? அதுதான் முக்கியம். அதனால தான் அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பிதிர்காரியங்களை செய்துவிட்டு சாப்பாடு பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் மாதிரி மகத்தான தானம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பித்திருக்கார் சூரியனுடைய சொந்த ராசியில சந்திரன் சேர்ற நாளுன்னு சொன்னேன். அதாவது அப்பா வீட்டில் போய் அம்மா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், ஏன்னா மாத்திருக்காரகன் சந்திரன், பிதிர்காரகன் சூரியன். சூரியனுடைய வீட்டிலே மாத்திருக்காரகனாகிய சந்திரன் போய் சேரக்கூடிய ஒரு அமாவாசை, மகாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை. இப்படி பெரிய ஏற்றங்களெல்லாம் இதில் இருக்குது. இந்த கேட்குறதே புண்ணியம். பொதுவாகவே நம்ம அமாவாசை என்ன இருக்குது, அமாவாசை அன்னைக்கு தில தர்ப்பணம் அது வந்து பண்ணிட்டோம்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது கேட்கணும், அந்த இடத்துல என்ன விசேஷம், நாளைக்கு என்ன சிறப்பு இருக்குது, இதை கேட்கணும். இதை கேட்கறது, அதாவது இருக்கிறதுலேயே செவிச்செல்வம் உயர்ந்த செல்வம் என்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு செய்யறதுக்கு முன்னாடி அந்த அமாவாசையினுடைய சிறப்பை ஒரு யாராவது ஒருத்தவங்க சொல்ல கேட்டோம்னா அது சிரேயஸ் தரும், புகழை தரும், எவ்வளோ விஷயங்களை தரும். அதனால் அது வந்து எந்த இடத்துல வந்து பிது தர்ப்பணம் பண்ணுறாங்களோ, எந்த இடத்துல அன்னதானம் செய்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து குலதெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் கட்டாயமாக இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். ஆவணி அமாவாசையை முன்னிட்டு நல்ல புனித நீர்நிலைகளிலே நீராடி தர்ப்பணம் அளிக்கலாம். ஒவ்வொருவர் வீட்டு வாசல்லே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை அன்னைக்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு போனால் நம்முடைய சந்ததியினர் நமக்கு நல்ல சாப்பாடு போடுவாங்க, நல்லா வந்து நம்ம தாகம் தீர்வதற்கு நல்ல பதார்த்தங்கள், நீர் இதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னுட்டு அவங்க நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டு வாசலில் வந்து சூட்சுமமாக நமக்கு கண்ணுக்கே தெரியாத அளவு நிற்பாங்க. அதுக்காக தான் அமாவாசை அன்னைக்கு வெளியில் கோலம் போடாதுன்னு சொல்கிறது. அது ஒரு ஐடென்டிஃபிகேஷன். ஏன்னா ஒரு ஒரு காரியத்துக்கும் ஒரு ஒரு ஒன்றை வந்து கிழக்கு நோக்கி பண்ணுறோம், சுபகாரியங்களெல்லாம் கிழக்கு நோக்கி பண்ணுறோம் இல்லையா? பிதிர்காரியங்களை எல்லாம் தெற்கு நோக்கி பண்ணுறோம், தெற்கு முகமாக பண்ணுறோம். ஏன்னா தென்புலத்தார் அப்படின்னுட்டு சொல்கிறதால அது தெற்கு முகமாக பண்ணுறோம். இந்த வித்தியாசங்களெல்லாம் இருக்குது இல்லையா?
அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து நிற்கும்போது கோலத்தை பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அதை பார்த்தா அவங்க மிரண்டு போய் திரும்ப போயிடுவாங்க. அதனால் அன்னைக்கு மட்டும் போடாதீங்க. பூஜை அறையில் போடலாம்னா பூஜை அறையில் ஒன்றும் தப்பு கிடையாது, பூஜை அறையில் போடலாம். அதே மாதிரி இந்த காரியங்கள் முடிஞ்ச பிறகு போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. காலையில் அந்த தர்ப்பண நேரம் வரத்துக்கு முன்னாடி தான் இதை போடக்கூடாது. மற்றபடி வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி, நான் அசுத்தமான இடத்துல வரமாட்டாங்க, சுத்தப்படுத்தி இந்த தர்ப்பணாதிகளை பண்ணணும். எள்ளும் நீரும் வைத்து அவங்க குலம் கோத்திரத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணோம், சொதா நமஸ் தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி இந்த சொதாங்கிற தேவதையே இந்த எள்ளும் நீரும் கொண்டு போய் என்னுடைய முன்னோர்களிடத்திலே சேர்த்து விடு, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னுட்டு எனக்கு தெரியல, அதன் மூலமாக அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்து விடு அப்படின்னுட்டு தவறாமல் செய்யணும். அந்த பிதுர் ஆராதனைகளெல்லாம் ரொம்ப காலம் செய்யாதவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் அல்லது பக்கத்திலேயே தில தர்ப்பணபுரின்னுட்டு ஒன்று இருக்குது திருவாரூர் மாவட்டத்தில். அப்புறம் வந்து தர்பசயன ராமர் இருக்கக்கூடிய திருப்புல்லாணி இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு எல்லாம் இதெல்லாம் இந்த பித்துர் தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஹோமாதிகளை எல்லாம் செய்து வைக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப மோசமாக குடும்ப சூழ்நிலை இருந்தால் நீங்கள் நல்லா உங்களுடைய ஜாதகத்தை நல்ல வல்லுநரிடத்தில் காட்டி அதில் ஏதாவது பிதுர் தோஷங்கள் மிக கடுமையாக இருந்தால் அதுக்கு பிராயச்சித்தமாக தில ஹோமம் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த தில ஹோமத்தை பண்ணி இதை நீக்கிக் கொள்ளலாம். இது வந்து நல்ல மந்திரங்களை நல்ல பூர்ணமாக தெரிஞ்ச ஒருத்தவங்க தான் செய்யணும், தகுந்த இடத்திலே இதை செய்யணும். இப்படி ஒரு சிறந்த ஒரு அமாவாசை நாளைய ஆவணி மாத அமாவாசை, மகாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை என்பதினாலே இந்த அமாவாசை நாளிலே முன்னோர்களை நினைத்து, அதுக்கப்புறம் தெய்வத்தை நினைத்து, குலதெய்வத்தை நினைத்து, இஷ்ட தெய்வத்தை நினைத்து நீங்கள் நல்ல முறையில் படையல் போட்டு நாளைய அமாவாசையை நீங்கள் சிரத்தையோடு செய்ய வேண்டும். சிரத்தை தான் முக்கியம். நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே நினச்சி ஒரு சொட்டாவது அவங்களுக்காக நீங்கள் ஒரு கண்ணீர் விட்டு அவங்க ஆசீர்வாதத்தை வேண்டி இந்த அமாவாசை திலதர்ப்பணாதிகளை எல்லாம் செய்தால் நீங்கள் உங்கள் சந்ததிகள் இவர்களெல்லாம் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று காஞ்சி மகான் போன்ற பெரியவர்களெல்லாம் நிறைய இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க முதல்ல கேட்குற கேள்வியே, என்னப்பா ஒழுங்கா எல்லாம் பண்ணுறியா, என்ன பண்ணுற, முன்னோர்களுக்கு இந்த திலதர்ப்பணாதிகள் பண்ணுறியா, சிரார்த்தம் கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டு இருக்கணும். அவங்க திதி என்னைக்கு இருந்தாங்கன்னு டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கரெக்டாக இருக்கணும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சாரியர்கள் இதை செய்து வைக்கிற இந்த குலம், அந்தந்த குலத்துக்கு வாத்தியாருன்னுட்டு இருந்தாங்க. அந்த வாத்தியாருங்க நம்ம எழுதி வச்சாட்டும் அவங்க எழுதி வைப்பாங்க. முத நாளே வந்து நமக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி வருதுப்பா, அடுத்த வாரம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மொதல் நாளும் அவங்க வந்து ஞாபகப்படுத்துவாங்க. இப்போ இல்லை. அதனால் நம்ம எத்தனையோ கம்ப்யூட்டரில் வச்சுருக்கிற மாதிரி இதையும் வச்சுக்கிட்டு அந்த நாளிலே சிரத்தையோடு செய்ய வேண்டும். உங்களுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம், அதற்கு பிறகு தெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். கட்டாயம் செய்யுங்கள், நீங்கள் புகழை அடையுங்கள்.